வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல்கள். இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கான தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதி பதவியேற்று ஆறு நாட்கள், ஏராளமான கைதுகள், வாகன பறிமுதல்கள் என்று இலங்கையினுடைய அரசியலே பரபரப்பாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு காலப்பகுதியில் இருக்கிறோம். இது தென்னிலங்கையை மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளிலேயும் அரசியல் ரீதியான மாற்றம் என்கின்ற ஒரு புதிய துணைப்பொருளை உருவாக்கி இருக்குது. அநேகமானவர்கள் கேட்டிருந்தார்கள். நான் இந்த தேர்தலுக்கு முன்னம் காணொளிகளில் பதிவிட்டிருந்தேன். தேர்தல்கள் முடிவடைந்ததன் பிற்பாடாக எந்த விதமான காணொளியையும் அவசரப்பட்டு பதிவிட இல்லை. இப்ப பதிவிடுறது கூட நான் நினைக்கிறேன் இதுவும் கொஞ்சம் வேலைக்கு நாங்கள் பதிவிடுறோமோ என்ற ஒரு மனநிலை எனக்கு இருக்கு. ஏனென்றால் நிறைய பேர் கடிச்சினம் நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது போல இருக்குது இலங்கையில. இந்த மாற்றங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவை சாதகமான மாற்றங்களாக பார்க்கிறீங்களா? இவ்வாறான பல கேள்விகள் என்னிடம் கேட்கப்பட்டது. எல்லாரை போலவுமே தென்னிலங்கையில் அதிகளவான இளைஞர்கள், சிங்கள இளைஞர்கள் நம்புவது போலவே இங்கிருக்கிற தமிழ் இளைஞர்களும் இதை ஒரு மாற்றமோ என்ற ஐயத்தோடு, இந்த ஐயம் என்று நான் ஏன் சொல்றேன் என்றா, ஏற்கனவே மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் இன்னைக்கு சோசியல் மீடியாசினுடைய பெயர் மாற்றம் பெற்றிருக்கலாம் அல்லது சோசியல் மீடியா மாற்றம் பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த சமூக ஊடகங்களில் மைத்ரிபால சிறிசேன பதவி வகிக்கின்ற பொழுது அவருடைய பதவியேற்பின் பின்னரான காலப்பகுதியில நடைபெற்ற விஷயங்களை அரசியல் ரீதியான மாற்றம் என்று சொல்லி கொண்டாடி தீர்த்தார். அதன் பிற்பாடாக நடந்த விடயங்கள் அனைவருக்கும் தெரியும். அதுபோலவே கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடாக திடீரென்று அரசு அலுவலகங்களுக்கு விஜயம் செய்தார். ஒற்றை வாகனத்தில் தான் தான் பயணம் செய்வது போல காண்பித்துக் கொண்டார். அவருடைய மனைவிக்கே ஒரு இடத்தில் தடக்கொலை என்று சொல்வார்கள், தடை சிட்டை, அது வழங்கப்பட்டதாக செய்திகள் வந்தன. இது ஒரு பாரிய மாற்றம் என்று அவர்கள் காண்பிக்க விளைந்தார்கள்.
கண்ட கண்ட மதில்ல எல்லாம் சும்மா இருக்க விடாம இளைஞர்கள் ஓவியங்கள் வரைந்து கொண்டிருந்தார்கள். எனவே இதெல்லாம் மாற்றங்களாக காண்பிக்கப்பட்டு வந்தது. அப்படி இன்றைக்கு கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றதன் பிற்பாடாக சில விடயங்கள் அதிரடியாக நடைபெறுகின்றன. இதை முதல் வாரத்தில் செய்வது பெரிதல்ல, இதை தொடர்ச்சியாக அவர் செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்ப நாங்களும் திடீரென்று எடுத்த உடனே, இப்ப அண்மையில நடைபெற்ற இன்னும் ஒரு சம்பவத்தை நான் உதாரணமா சொன்னேன்டா நீங்க இதை ஏற்றுக்கொள்வீங்கள். ஒரு வைத்தியர் வைத்தியத்துறைக்குள்ள நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தார். கொண்டு வந்த கணம் மாத்திரத்திலேயே அவரை மிகப்பெரிய ஹீரோவாக சித்தரித்து அவர் தன்னுடைய பாதையிலே எங்க போறதென்று தெரியாம அவரை திக்குமுக்காடச் செய்து இன்று அவரை சிறைக்கூடம் வரை கொண்டு சென்று விட்டிருப்பது இந்த சமூக வலைத்தளங்களிலே உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் தான் என்றதுல எங்களுக்கு தெளிவிருக்க வரும். ஆகவே கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில இன்றைக்கு இந்த இலங்கை திருநாட்டில் நடைபெறுகின்ற மாற்றங்கள் என்பது மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்றது என்னுடைய அவாவாக இருக்கிறது, என்னுடைய விருப்பமாக அது இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு விஷயம் கேட்டார்கள். இப்ப என்னடா கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் நான் பதில் சொல்றேன். என்னடா பொதுவாக கேட்கப்பட்ட கேள்விகள் எது நல்ல கேள்விகளோ அந்த கேள்விகளுக்கு மாத்திரம்தான் நான் இந்த நேரலையில பதில் சொல்றேன். கௌரவ ஏ கே டி அனுரகுமார திசநாயக்க ஒரு ஹீரோ, ஒரு நாயகன். இன்றைக்கு என்பிபியாக பரிணாமம் பெற்றிருக்கின்ற ஜேவிபி கதாநாயகர்கள், இதை நீங்கள் ஏற்கிறீர்களா என்ற கேள்வி என்னிடம் கேட்கப்பட்டது. ஆம், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். எப்படி என்று சொல்லி சொன்னால், நான் ஒரு தமிழன், எங்களுக்கென்று தமிழ் சினிமா என்கிற ஒன்று இருக்கு. தியேட்டர்ல ஹிந்தி படம் ஒன்று பார்க்க போறேன், சுமார் பேச்சுக்கு ஷாருக் கான் படம் ஒன்று, அவருடைய நடை உடை பாவனைகள், பெர்ஃபார்மன்ஸ், கதை திரைக்கதைகள் எல்லாம் நல்லா இருக்குது, பெர்ஃபெக்ட் சினிமா என்று சொல்லி சொல்லுவோம். ஒரு நல்ல ஹீரோ என்று நான் ஒத்துக்கொள்வேன். ஆனால் அது என்னுடைய படமாக ஆகிவிடாது.
ஏனென்றா எனக்கண்டு ஒரு சினிமா, எனக்கண்டு ஒரு தமிழ் சினிமா இருக்கு. அப்படித்தானே நாங்க எல்லாரும் எல்லாருக்கும் விளங்கக்கூடிய உதாரணத்தை சொல்றோம். உண்மையிலேயே இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு, போராளி அமைப்பு, இலங்கை திருநாட்டை பொறுத்தவரையிலும் யாராலும் மறுக்க முடியாத, ஓரங்கட்டி விட முடியாத ஒரு அமைப்பு, வரலாற்றிலிருந்து ஓரங்கட்டி விட முடியாத ஒரு அமைப்பு. சிங்கள பேரினவாதத்திலே வர்க்க ரீதியான வேறுபாடுகள் காணப்படுகின்ற காலகட்டத்திலே அந்த வர்க்க ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ரோஹண விஜயவீர என்கின்ற குரல் ஒன்று ஒலித்தது. அந்த குரல் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமாக வந்திருக்கிறது. அந்த போராளிகளுடைய ஏக்கங்கள், கனவுகள் இன்றைக்கு பரிணமித்து ஒரு இலக்கு அடைஞ்சிருக்குது. ரோஹண விஜயவீர கையில எடுத்த போராட்டத்தின் வடிவம் அப்படியே கையளிக்கப்பட இல்லை. அவர்களுடைய போராட்ட வடிவங்கள் மாற்றமடைந்து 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 இன்றைக்கு ஒரு ஜனநாயக ரீதியான வடிவத்தை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அவர்களுடைய இலக்காகிய இலங்கை திருநாட்டினை ஆட்சி அமைத்தல் என்கின்ற விஷயத்தை அடைந்திருக்கிறார்கள். இதே போல இதே போல எங்களுடைய போராளிகளும், எங்களுடைய மண்ணிலே வாழ்ந்த போராளிகளும் கனவுகளை கண்டிருந்தார்கள், லட்சியத்தை கொண்டிருந்தார்கள். அவர்களும் தெளிவாக சொல்லி இருந்தார்கள், போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் இலக்குக்கான இந்த நகர்தல் ஒரு பொழுதும் மாறக்கூடாது என்று சொல்லி இருந்தார்கள். ஆகவே எங்கள் மத்தியில இன்றைக்கு தேவை என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நேரடியாக போய் என்பிபியில கலக்கிறதா? அதாவது ஹிந்தி படம் ஹிந்தி படம் தான், ஹீரோக்களை ஹீரோக்கள் என்று நான் சொல்லி ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் ஹிந்தி படம் என்னுடையதாகாது, தமிழ் படம் ஒரு ஹிந்திக்காரருக்குரியதாகி விடாது. அதுபோலதான் எங்கள் மத்தியிலே போராளிகள் இருந்தார்கள், அவர்களுடைய கனவுகள் இருந்தது, அவர்களும் ஒரு உயரிய நோக்கத்துக்காக போராடினார்கள். ஒரு விஷயம் சொல்றேன், இந்த நாடு துண்டாக்கப்பட வேண்டிய தேவை இல்லை. இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்குரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்க மீதும் என்பிபி மீதும் நாங்கள் நம்பிக்கை கொள்பவராக இருப்போம், நம்பிக்கை வச்சிருக்கிறதாக இருப்போம். இன்னும் ஒரு கதை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த இலங்கை ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துக்குள்ளே இருக்கின்ற காலம் வரையிலையும் அந்த ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு எதிராக சுதந்திரத்துக்காக சிறுபான்மையினராகிய இங்கு வாழக்கூடிய அரசியல் டேர்ம்ல சொன்னா என்னதான் இங்க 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 நாங்கள் ஒரு மக்கள் ஒரு தாய் வயிற்று மக்கள் என்று சொன்னாலுமே கூட பொலிட்டிக்கல் டேர்ம் நாங்கள் சிறுபான்மையினர் தான். We are minorities in this Sri Lanka. இலங்கை என்ற திருநாட்டில் எங்களை மைனாரிட்டிஸா தான் கதைக்கிறாங்க. இலங்கை ஒரு நாடாக கருதப்படுகிற பொழுது தமிழ் மைனாரிட்டிஸ் என்று தான் கதைக்கிறாங்க. சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்துச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டு வருடங்கள் வருடங்களாக எழுபத்தி ஆறு வருஷங்களாக எங்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டது. நாங்கள் பல வகையாக ஒடுக்கப்பட்டிருந்தோம். யாரால் ஒடுக்கப்பட்டோம்? ரோஹண விஜயவீர என்கின்ற ஒரு நல்ல போராளி எந்த பேரினவாத சக்திக்கு எதிராக, எந்த அரசியல்வாதிக்கு எதிராக போராடினாரோ அதே அரசியல்வாதிக்கு எதிராக நாங்களும் போராடி இருந்தோம். சொந்த இனத்துக்குள்ளேயே வர்க்க வேறுபாடுகளை வைத்துக் கொண்டு அங்கே மக்களை அடிமைப்படுத்திக் கொண்டு இருந்த அந்த பேரினவாத அரசாங்கங்கள் சிறுபான்மையினருடைய சமத்துவத்தை, உரிமைகளை கொடுத்திருக்குமா, மறுத்திருக்குமா? அது எங்களுக்கு தெளிவிருக்க வேண்டும். எனவே இன்றைக்கு ஒரு சாதகமான அரசியல் மாற்றம் தெற்கில் நடந்திருக்குது. என்பிபி இன்றைக்கு ஆட்சிக்கு, அதாவது என்பிபியில இருந்து ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சூழல் ஒரு சாதகமான சூழலாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்ல இல்லை, இங்கு இருந்த தலைவர்கள் சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக மேதுகு அவர்கள் சொல்லியிருந்தார்கள், தெற்கிலே ஒரு சாத்தியமான அரசியல் மாற்றம் உருவாகின்ற பொழுது தனிநாடு என்கின்ற கொள்கையை கூட நாங்கள் பரிசீலிக்கலாம், மீள் பரிசீலிக்கலாம் என்று சொல்லியிருந்தார். அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்றது தெரியாது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துக்குள்ள நாங்கள் பாதுகாப்பாக நடத்தப்பட்ட சிறுபான்மையினம் அதன் பிற்பாடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான காலப்பகுதியில எவ்வாறு நடத்தப்பட்டது, நாங்கள் எவ்வாறான சவால்களுக்கு முகம் கொடுத்தோம், இன்றைக்கும் எங்களுக்கு விடுவிக்கப்படாத பெரும் தொகையான நிலப்பரப்பு பாதுகாப்புகின்ற போர்வையிலே யாழ்ப்பாணத்திலே வடக்கு கிழக்கிலே பிடித்து வைத்து இருக்கப்படுகிறது. அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காதுன்னு நான் நம்புறேன். விஷயம் என்னென்றா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு பதினைந்து வருடங்கள் பத்து வருடங்கள் இதே என்பிபி ஆட்சியிலே இருக்கும் என்று சொல்லி வைப்போம். இந்த என்பிபி ஆட்சியிலே நாங்கள் பாதுகாப்பாக நடத்தப்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது என்றே வைப்போம். அதற்கு பிற்பாடு வரப்போகின்ற ஒரு ஆட்சியாளர் ஒரு ஜே ஆர் ஜெயவர்தனவாக இருந்து விட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவாக இருந்து விட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆகவே எங்களுக்குரிய பாதுகாப்பு என்பதும் சிறுபான்மையினருக்குரிய பாதுகாப்பு என்பது மிக தெளிவாக ஒரு அரசியல் அமைப்பின் ஊடாக கொண்டு வந்து தரப்படுதல் வேண்டும். அப்படி தரப்பட்டாலும் நாங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக் கொள்ளணும். நாங்கள் இந்த நாட்டினை கட்டி எழுப்பக்கூடிய, நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய தடவைகள் நான் சொல்லியிருக்கின்றேன், இந்த இந்த திருநாட்டை, இந்த ஈழமணி திருநாட்டை, இந்த இலங்கை தீவை எங்களை போன்று விசுவாசித்தவர்கள், காதலித்தவர்கள் இல்லை. இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திலே, இந்த நாட்டினுடைய கௌரவத்துக்காக என்றென்றைக்கும் உழைப்பதற்கு தயாராக இருக்கின்ற ஒரு கூட்டம் நாங்கள். மலையகத்திலே வாழ்ந்தாலும் இன்றைக்கு மலையக தமிழன் என்று சொல்லப்பட்டாலும் அவனே அவனும் தமிழனே.
அவனும் என் சகோதரனே என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்காக ஊடாய் தேய்ந்து தேய்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வர்க்கத்தினர் நாங்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு சாதகமான மாற்றம், இந்த நாட்டினை கட்டி எழுப்பி கொண்டு போகின்ற ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற இடத்து அந்த மாற்றத்துக்கு ஆதரவளிக்க காத்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் நாங்களாகவே எங்களுடைய தனித்துவத்தை பேணிக்கொண்டு அந்த ஆதரவை கொடுக்க வேண்டுமே ஒழிய, நாங்களும் இந்த தேசிய அரசியல் நீரோட்டத்திலே ஒரு தேசிய கட்சியோடு இணைந்து நாங்களும் அவர்களாக மாறி நின்றுவிட முடியாது. நாங்கள் சாதகமான மாற்றங்களுக்கு ஆதரவு தர காத்திருக்கின்றோம். நாங்களும் சாதகமான மாற்றங்களை தான் எதிர்பார்த்திருக்கின்றோம். இங்கு ஏற்படுகின்ற பொருளாதார பிறல் பிறழ்வுகளால் நாங்களும் பாதிக்கப்படுகின்றோம். இங்கு ஏற்பட்டு இருக்கின்ற கல்வி முறையின் உடைய சீரழிவினால் நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். மருத்துவத்திலே காணப்படுகின்ற சீரழிவுகளால் நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இலங்கை திருநாட்டில் வாழ்கின்ற அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சிறுபான்மையினராகிய நாங்கள் இந்த நாட்டிலே இந்த நாட்டினுடைய சாதகமான முன்னேற்றமான நிலைமைக்கு உறுதுணையாக இருக்க இன்றைக்கும் கடமைப்பட்டுள்ளோம். அதிலிருந்து பின்னிக்கப் போவது இல்லை. ஆனால் நாங்கள் நாங்களாக எங்களுடைய தனித்துவத்தை உறுதிப்படுத்தி எங்களுடைய அரசியல்களை நாங்கள் எங்களுடைய அரசியல் கட்டமைப்புகளை நாங்கள் சரியாக முன்னகர்த்த வேண்டும். இதுல இன்னும் ஒரு விஷயம், எங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய கேண்டிடேட் பேப்பர்ஸை நான் பார்க்கறதுக்கு மிக ஆவலாக இருக்கிறேன். இந்த முறை கேண்டிடேட்ஸாக எங்களுடைய கட்சிகள் யார் யாரை அறிவிக்கப் போகிறது என்பதை நான் ஆவலாக பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு கட்சி இல்லை, நான் ஒரு கட்சியிலே ஆதரவாளனாக இருக்கலாம். ஆனால் இந்த தமிழ் தேசிய பரப்பிலே நிறைய கட்சிகள் இருக்கின்றன. பிரதானமாக சொல்ல போனால் மூன்று கட்ட மூன்று கட்டமைப்புகள் பிரதானமாக பிரதானமான மூன்று கட்டமைப்புகள் இருக்கின்றன. இந்த மூன்று கட்டமைப்புகளும் இறக்கப் போகின்ற அந்த வேட்பாளர்களுடைய பெயர்களை பார்ப்பதற்கு நானும் ஆவலாக இருக்கின்றேன். எனவே எங்களுடைய அரசியல் கட்சிகள், எங்களுடைய அரசியல் கட்டமைப்புகள் அது சார்ந்து சரியாக செயற்பட வேண்டும். ஒரு விஷயம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு பாருங்கள், இங்கு ஏராளமான தத்துவங்கள் விதைக்கப்பட்டது. போராட்டங்களின் வடிவங்கள் மாறலாமான இலட்சியம் இன்றைக்கு மாறாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதை இன்றைக்கு ஜேவிபி செய்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்ட வடிவங்களை மாற்றி வந்து ஜனநாயக நீரோட்டம் என்ற போராட்ட வடிவத்திலே இன்றைக்கு அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இது எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். வரலாறு எங்களுக்கு வழிகாட்டி, இயற்கை எங்களுக்கு ஆசான். இந்த வரலாறு, ஜேவிபியுடைய இந்த வரலாறு எங்களுக்கு பாடமாக இருக்க வேண்டுமே ஒழிய நாங்களும் ஜேவிபியா மாறிவிடுவோமோ என்ற மனநிலையை எங்களுக்கு உருவாக்க கூடாது.
எனவே ஊழலற்ற ஒரு ஆட்சிக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்போம். எப்படி நிற்போம் என்றால், நான் சொல்லல, ரோஹண விஜயவீர் அவர்களே சொல்லியிருக்கிறார், அவர் நிர்வாணமாக்கப்பட்டு தாக்கப்பட்டு சிறையிலே யாழ்ப்பாணத்திலே கொண்டு வந்து, நான் நிற்கிறேன் அந்த சிறை இந்த காரைநகரில் இருக்கக்கூடிய கடல் கோட்டையாக இருக்க வேண்டும். அவர் அங்கு கொண்டு வந்து சிறை வைக்கப்படுகின்ற பொழுது நிர்வாணமாக அவர் தாக்கப்பட்டு கிடக்கிறார். ஒரு தமிழ் சிறை கைதி வந்தார், அரசியல் கைதி வந்தார். அவர் தன்னுடைய சாரத்தில் பாதியை கிழித்து ரோஹண விஜயவீரருக்கு கொடுத்தார். ரோஹண சொல்கிறார், நான் யார், என்ன வர்க்கம் என்ற எதுவுமே தெரியாமல் என் நிர்வாணத்தை பார்த்து என்னுடைய என்னை ஒரு சக மனிதனாக மதித்து தன்னுடைய ஆடையில் பாதியை தந்தான் ஒரு தமிழன் என்று சொல்றார். அந்த ஆடையை கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை, குட்டிமணி என்று சொல்வார்கள். போராளி குட்டிமணி அவர்கள் உடைய கண்கள் வெலிக்கடை சிறைச்சாலையில் வைத்து சில சிங்கள இளைஞர்களால் தோண்டப்பட்டு அவர் கொல்லப்பட்டார். எனவே எங்களுக்கு ஒரு தெளிவு வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய சிங்கள மக்கள், சிங்கள இளைஞர்கள் எல்லோரும் ரோஹண விஜய வீரர்கள் அல்ல. அனைவரும் அப்படியான ஒரு மனநிலைக்கு மாறுவார்களாக இருந்தால் அதன் பிற்பாடு நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி ஆழமாக சிந்திக்க முடியும். எனவே இந்த நாடு ஒரு அமைதியான பூங்காவாக, ஊழல்கள் அற்ற ஒரு தேசமாக, அனைவரும் வாழக்கூடிய ஒரு இடமாக உருவாக வேண்டும் என்பதே எங்களுடைய பேர் அவாவாக இருக்கிறது. எனவே பிடல் காஸ்ட்ரோவினுடைய ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது, வரலாறு எங்களை விடுவிக்கும் என்பது. ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் என்றைக்கும் அமைதிக்கான அமைதிக்கு விரோதிகள் அல்ல, ஊழலுக்கு துணை போகிறவர்கள் அல்ல. நாங்கள் இந்த நாட்டை விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு இந்த நாட்டின் மீது அதீத காதல் உள்ளது. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். கார்த்திகை மாதம் ஜேவிபியினுடைய தோழர்கள் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதைக்குள்ளாகி இருக்கிறார்கள், அரசியல் கைதிகளாக இருந்திருக்கிறார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களுடைய அந்த வீரர்களுடைய நினைவு தினம் கார்த்திகை மாதத்தில் வரும். அதே கார்த்திகை மாதத்திலே தமிழ் போராளி குழுவாக மாவீரர் தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே ஒரு போராளியின் மனநிலை என்ன ஒரு போராளியால் புரிந்து கொள்ளப்படுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியோடு நான் காத்திருக்கிறேன். அத்தோடு புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் நம்பிக்கை அளிக்கும் விதமாக இருப்பதை போன்று அது தொடர்ச்சியாக இந்த நாட்டுக்கு பிரயோஜனமான விதத்திலே அமைய வேண்டும். அவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். ஒரு சாதாரண குடிமகனாக எனக்கு கருத்து சுதந்திரம் உண்டு என்பதையும், என்னுடைய ஆதங்கங்களை என்னால் வெளிப்படுத்துவதற்கு இந்த நாட்டிலே ஒரு சாதகமான சூழல் உருவாகி இருக்கிறது என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலையும் நான் துணிந்து என்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.